Hi guys, welcome back to new vlog. லாஸ்ட்டாக வந்து பாரியூரம்மன் கோவில் நோம்பி vlog வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பொங்கல் அன்னைக்கு காலையில் எடுத்த vlog. ரீசண்டாக வந்து ரெண்டு பேபிஸ் வந்து டெலிவர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சேனலில் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு குட்டி பேபிஸுமே வந்து பொங்கல் அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே இப்போ தான் வந்து டூ மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு பேரோடும் அன்னைக்கு டே வந்து ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி டே ஃபில்டாக அப்படியே வந்து போச்சு. பெருசாக வந்து எதுவுமே கவர் பண்ண முடியல. பொங்கல் அன்னைக்கு காலையில் வெண்பா குட்டியும் அவங்க அப்பாவும் சேர்ந்துட்டு நோட்டில் கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சும்மா வந்து போய் நோட்டில் ஏன் போடுறீங்க, வாசலில் போடுங்கன்னு சொன்ன உடனே வந்து ஃபாஸ்ட்டாக மோகன் கோலம் போட வந்தாச்சு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த பெரிய கோலம் வந்து மோகன் தான் போட்டாங்க. சொன்னதுக்காக ஏதோ சும்மா போட போவாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். பட் இவ்வளோ பெரிய கோலமாக வந்து போட்டிருக்காங்க. பொங்கல் பானை எல்லாம் போட்டு சூப்பரான கோலமாக மொபைலில் வந்து பார்த்து தான் போட்டிருந்தாங்க. பட் அவுட்புட் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. இந்த பெரிய கோலம் ஃபுல்லாகவே வந்து மோகன் தான் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து இன்னொரு கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு கேட்டுக்கு முன்னாடி இருக்கிறதுல வந்துட்டு நான் போய் ஒரு கோலம் போட்டேன். அதுவுமே வந்து பொங்கல் பானை வச்சு போட்ட மாதிரி தான். பட் இதில் வந்து கால்வாசி அளவுக்கு சைஸ் தான் வந்து நான் போட்டிருந்தேன். மண்டே ஈவினிங்கே வந்து ரெண்டு பேபிஸும் வந்தாச்சு. ரெண்டு பேபிஸோடவும் டைம் வந்து ரொம்ப ஜாலியாக போயிட்டே இருந்தது. ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் தான் சேர்ந்த மாதிரி முழிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் தூங்கும் போது ஒருத்தர் முழிச்சிருந்தாங்க, இன்னொருத்தர் தூங்கும் போது இன்னொருத்தர் முழிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி சேர்த்து வந்து கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து நான் போட்டிருந்த குட்டி கோலம். இதில் வந்து விஆர்எஸ் அப்படின்னு போட்டிருந்தேன். V for Venba, R for Rithun and S for Seyon. இந்த மூணு நேம் போட்டு நான் வந்து சும்மா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டு பேசிக்கான ஒரு pongal kolam வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து தை ஒன்று. இந்த பொங்கல் வந்து பெருசாக எங்கள் வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டோம். maattu pongal தான் வந்து பெருசாக பொங்கல்லாம் வச்சு இலையெல்லாம் போட்டு அந்த மாதிரி படைச்சி சாமி கும்பிட்றது வந்துட்டு பொங் maattu pongal அன்னைக்கு தான். ஸோ பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி கோலத்தோடவே எங்கள் டே வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சுது. கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சூப்பராக அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி தான் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டாச்சு. சா பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்தது. பட் அப்படியே கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி அன்பிளான்டாக வந்து மதியம் லஞ்சுமே வந்து இங்கேயே பண்ணிட்டோம். மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. அம்மாவுமே வந்து மண்டே நைட்டே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பொங்கல் டே வந்து இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. அதுக்கப்புறம் இந்த பொங்கல் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே maattu pongal அன்னைக்கு இப்போ ஒரு டைம் டூ ஓ கிளாக் கிட்ட ஆகுது. அங்கே தோட்டத்தில் தான் வந்து maattu pongal எப்போவுமே வைப்போம். லாஸ்ட் இயரே வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருந்தோம். இந்த டைம் வந்து நானும் அம்மாவும் மட்டும்தான் வந்திருக்கோம். சேயன் குட்டி வீட்டில் இருக்காங்கிறதுனால அவனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டைமிங்லாம் செட் ஆகலை. அதனால் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறமா வந்து பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்தாச்சு.
நாங்கள் வரும்போது வந்து வெண்பா குட்டியும் கூட வந்திருந்தா. அங்கே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களோட குட்டீஸ் வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. வெண்பா வயசில் ஒரு பொண்ணும் அதை விட குட்டியாக ஒரு பையனும் வந்து இருந்தாங்க. வெண்பா குட்டி வந்து அவங்களோட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா.
யார் வச்சாங்க? எடுத்துக்கொண்டு எங்க மேல மாட்டி விடு. அதுல என்ன இருக்குது? வேற என்ன இருக்குது? ஏனு மம்முட்டி இங்க ஒன்ன கூட காணாங்க. எல்லாம் எங்க கொண்டு போனாங்களோ அங்க.
எடுத்து வச்சுக்கோ.
ஆட அந்த பொம்மையெல்லாம் எடுத்துட்டு
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அவ கேட்பா, கொடுக்க மாட்டா. போகும்போது எடுத்து வச்சுட்டு போயிடலாம். வெண்பா கிட்ட நிறைய டாய்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எது அவள் ரொம்ப கம்மியாக விளாட்றோம் அதெல்லாமே பார்த்து கொண்டு வந்திருந்தோம் இங்கே இருக்க குட்டிக்கு கொடுக்கலாங்கிறக்காக.
அவ கொடுக்க மாட்டா. என்னோடது என்னோடதும்பா. போகும்போது எல்லாத்தையும் எடுத்து கார்ல
அம்மா வந்து அதை தான் சொல்லியிருந்தாங்க, டாய்ஸ் எடுத்து கொடுத்தா அவங்க அப்படியே தனியாக விளையாட போயிடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணாமன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது வந்து வெண்பா இருக்கும்போது எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வெண்பா குட்டி வந்து இது என்னோட டாய்ஸு தரமாட்டேன்னு சொல்லிடுவாளோன்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு இப்போதைக்கு வந்து எடுத்து கொடுக்கல.
பால் ஊத்தி
பொங்கல் வைக்கிறதுனா எனக்கு எப்போவுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து அந்த பாதி வரைக்கும் தான் பிடிக்கும். பொங்கல் பொங்குற வரைக்கும் தான் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அம்மா தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த டைமும் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி பொங்கல் பொங்க வைக்கிறது வரைக்கும் மட்டும்தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து அரிசிலாம் போட்டு சர்க்கரை போட்டு பொங்கல் பண்ணது வந்து அம்மா தான் கம்ப்ளீட் பண்ணாங்க. இந்த maattu pongal அன்னைக்கு பொங்கல் வைக்கும்போது எப்போவுமே ஒரு சூப்பரான மெமரி வந்து ஞாபகம் இருக்கும். டூ தௌசண்ட் எயிட்டீன் இதே அன்னைக்கு maattu pongal அன்னைக்கு தான் வந்து நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணோம். பொண்ணு பார்க்க வந்தது வந்துட்டு அந்த அன்னைக்கு தான் வந்திருந்தாங்க. ஸோ இந்த மா பொண்ணு பார்க்க வந்த அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி தோ தோட்டத்தில் வந்து பொங்கல்லாம் வச்சுருந்தோம். ஸோ அந்த டே வந்து அப்படியே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு.
பொங்குது பொங்குது பொங்குது.
இந்த மாதிரி பொங்கல் வைக்கிற மூமெண்ட் ஞாபகம் வரும்போது அந்த பொண்ணு பார்க்க வந்த மொமெண்ட் வந்து அப்படியே இன்றைக்கி நடந்த மாதிரி அப்படியே சூப்பராக அப்படியே மெமரியில் வந்துட்டு போகும்.
pongalo pongal.
பொங்கல் சூப்பராகவே நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு ஒரு சைடு பொங்குனா ஒன்று ஒன்றுன்னு சொல்லுவாங்க. பட் இது எந்த சைடு பொங்குச்சுன்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அம்மா வந்துட்டு இந்த சைடு பொங்குனா செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆப்வியஸ்லி செலவாகிறது ஆக போகிறது தான். என்றைக்குமே பொங்கல் வேறு சைடு பொங்கினாலும் நமக்கு செலவாகாமல் இருக்க போகிறது இல்லை. டெய்லியுமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து செலவு பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். ஏதோ சும்மா வார்த்தையாக சொல்லிக்கலாமே தவிர இந்த பொங்கல் பொங்குறதுனால தான் நம்மளுக்கு செலவாகும், இல்லை இதனால தான் வரவும் வரும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. உங்கள் வீட்டு தைப்பொங்கல் எந்த சைடு பொங்குச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களும்
உங்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்பிக்கை இருக்காங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். பொங்கல் ஆரம்பிக்கும் போது சின்ன பாத்திரத்தில் தான் இருந்தது. சரி பெருசில் மாற்றணும் அப்படின்னா தண்ணி ரொம்ப நிறையா ஊற்றுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு குட்டி பாத்திரத்தில் வந்து பொங்குனதுக்கு அப்புறமா பெரிய பாத்திரத்தில் மாற்றி அரிசியெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு. சைட்லேயே வந்து கோல மாவு கோலப்பொடி வந்து கொண்டு வராமல் வந்துட்டோம். அதனால் அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு அரிசியவே போட்டு நல்லா மாவை வந்து அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து கோலம் போட்டாச்சு. சும்மா ஒரு பானை போட்டு ரெண்டு கரும்பு மட்டும் போட்டு சூரியன் போட்டு சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் வீட்டு தோட்டத்துலேயே வந்து போட்டிருக்கோம்.
இந்த தாத்தா இங்கே தான் பிடுங்கிருக்காங்க. நம்ம இங்கே பிடுங்குவோமா?
பொங்கல் அப்போது மஞ்சள் வைக்கலனா எப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மஞ்சள் வந்து பிடுங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். தண்ணி விட்டு நல்லா ஈரமாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து சில செடியில் அப்படியே மஞ்சள் உடஞ்சி வர மாதிரி இருந்தது.
இங்க பாருங்க.
ஆல்ரெடி ஒரு இடத்துல வந்து சின்ன கேப் இருந்தது.
ஆமா, ஒன்னு இன்னும் ஒன் பிடுங்குங்க.
அதுக்கு பக்கத்தில் பிடுங்கி எடுத்தோடனே அப்படியே ஓரளவுக்கு வந்து உடையாமல் வந்துருச்சு.
ஆமா, ஒரு கையிலேயே பிடுங்கிப்பா.
மஞ்சள் போட்டே நிறைய வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ரெகுலராகவே எல்லா வருஷமும் வந்து மஞ்சள் போட்டு எடுத்து ஸ்டாக் பண்ணி வைப்பாங்க.
ஆமா, வெள்ளைக்காட்டு பிடுங்கி கொண்டு போலாமா?
மஞ்சள் விலை வந்து ரொம்ப குறைஞ்சதுனாலையோ என்னமோ இப்போ வந்து கொஞ்சம் வருஷமாகவே போடாமல் இருந்தது.
அது மாயிஞ்சிச்சு,
திருப்பியும் வந்து சின்ன வயசில் பார்த்த அதே மாதிரி மஞ்சள் தோட்டம் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்தது.
வாடி போச்சுன்னா போதும்ல இது?
நல்லா இலையெல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ரெண்டு மஞ்சள் செடி வந்து பார்த்து பிடுங்கி எடுத்தாச்சு.
ஆ.
இதுதான் வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்க கிணறு. நிறைய பேர் எங்கள் கிணத்துல வந்து ஸ்விம்மிங் பழகியிருக்காங்க. பட் நான் என் தங்கச்சி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பெருசாக ஸ்விம்மிங் தெரியாது. ஜீவிக்கு வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டா. இருந்தாலும் பயம் இருக்குது. எனக்கு வந்து ஜீரோ தான், கொஞ்சம் கூட ஒரு ஒன் பர்சன்ட் கூட ஸ்விம்மிங்கே தெரியாது. இன்றைக்கி வந்து அந்த கிணறுல தண்ணி அப்படியே சூப்பராக நல்லா தெளிவாக இருந்தது. ஒரு ஓரத்தில் மட்டும் குப்பை இருந்தது. அதை வந்து க்ளீன் பண்ண சொன்னால் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கீழே வரைக்கும் தெரியும். அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே கிளியராக சூப்பராக இருந்தது. இன்னும் ரெய்னி சீசன்லாம் இருக்கும்போது மேலே ஸ்டெப்ஸ் வரைக்குமே வந்து தண்ணி இருக்கும். கிணத்தை ஒட்டியே வந்து தொட்டி கட்டியிருப்பாங்க. ஸோ மோட்டரில் தண்ணி எடுத்து விட்டாங்க அப்படின்னா இந்த தொட்டியில் வந்து தண்ணி வரும். இப்போ வந்து ரெண்டு தொட்டியுமே தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குது. செடியில் இருக்க அந்த மஞ்சள் கொத்து வந்து அப்படியே உடையாமல் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சோம். பட் பிடுங்கி எடுக்கும் போதே வந்து ஒரு செடியில் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தது. பட் வாஷ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பீஸ் எல்லாமே வந்து உடஞ்சிருச்சு. அப்படியே அந்த சாமி கிட்ட வைக்கும்போது மேனேஜ் பண்ணி அப்படியே வச்சாச்சு. நார்மலாக வந்து பொங்கல் செடியை வந்து பானையில் கட்டி பொங்கல் வைப்பாங்க. பட் அது வந்து ஒரு மாதிரி சூடெல்லாம் பட்டு இதாகிற மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் வந்து பானையிலலாம் கட்ட மாட்டோம். இலை போட்டு சாமியெல்லாம் கும்பிடும்போது அதுக்கு பக்கத்தில் கரும்பு இதெல்லாமே வந்து பக்கத்தில் வச்சு சாமி கும்பிடுவோம்.
போகணும்.
இங்கே வைக்கவா? ஆ, இல்லை இலையில வைக்கணுமா?
ஆ இல்லை இல்லை, சைடில் வைங்க.
இளநீ எங்கேயும் செதுக்கியே கொடுக்குறதாமா. அது எல்லாம்
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி வைங்க. இன்னும் கொஞ்சம் கீழே.
உண்டு
அங்க இருக்குதா தட்டம்?
உன்னையா? ஏன்
அங்க இருந்து தட்டம் இருக்குது. இங்க இருந்து தட்டம் எடுத்து
ரெண்டு பீஸ் கரண்டா இருக்கு.
ரெண்டு பீஸ் கண்டா இருக்குங்க.
பச்சை பழுக்குன்னு கொண்டு வந்து ஆ பச்சையா இருக்கு.
பச்சைக்காயா இருக்குதுங்க.
போட்டுட்டு சொல்றேன், பச்சைக்காய் கொடுத்தா பழுத்து வச்சு திங்கிறாங்க. இந்த இந்த இது கருக்கிற மாதிரி வச்சிருக்கிற அந்த
அரும்புல போய் கருக்காங்க.
அருகம்புல்லு கருக்குது.
இந்த பக்கம் எடுத்து வைங்க சாமி.
கிட்ட எடுத்து வயசாங்க ஒப்பனும் மொத்தங்களும் போயிட்டாங்க.
சரி, every one assemble. Avenger
S,
கல்
ஃபஸ்ட்டு தீர்த்தம்.
மணி இல்லையா?
மணி இல்லை. ஊதுபத்தி.
இப்படியே வச்சிருந்த புதுசு வெறும் கயித்துல கூடாது.
ஆமா, போடு வெறுங்கழுத்து வெறுங்கழுத்து இருக்கக்கூடாது.
போடுங்க சாமி கும்பிடுவாரு. வெறும் கையில எப்பவுமே இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுங்கக்கா.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எப்பவுமே வெறுங்க கழுத்தா இருக்கக்கூடாது.
எப்பவுமே நம்ம இந்த மாதிரி வந்து வெறுங்க வெறுங்காலத்துல இருந்தாதான்
அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லுங்க. ஒப்பன் நீ சொன்னா கோவிச்சுக்குன்னு சொல்லாம இருக்காங்க. ம்.
அத்தை தான் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு சாக்கு.
மம்மி.
காஞ்ச மடக்கு பக்கம் தேவர் பூஜை பண்ணுவாங்க, மறந்து போட்டுருவோம்.
நான் தடத்துலதான் வைப்பேன் எப்பவுமே.
ஏனுங்க அங்கே வீட்டில் செய்யல தட்டம், இங்கே வந்து வெத்தலை பக்கம் தடத்துலேயே வச்சுக்கலாம்.
இங்கேயும் தட்டம் இருக்குது இல்ல? குடு, நீட்டு, அது வாங்கிக்கோ
வாங்கிட்டுக்கிறாங்க.
வாங்கிக்கோ, கீழே போட்டுறாத. புடி புடி, அது வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அவ்வளோதான், அது வாங்கிக்கும் மயிலு.
வாய்க்குள்ள போட்டுரு, வாய்க்குள்ள. ஆ,
ரெண்டு ரெண்டு தான் கொடுங்க. இருக்குல்ல வாழைப்பழம்.
இந்த- இந்த கண்ணுக்குட்டிக்கு இன்னொன்னு கொடுக்கலாமா? கொடுக்குறியா?
இன்னொன்னு குடுக்கலாமா? குடுக்கலாமா?
அவட்ட கொடு.
வா, ரெண்டு கொடுக்கறலையா? இந்த
வாய்க்குள்ள கொடு.
பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி வா.
கெட்டு போச்சு, ஒண்ணும் பண்ணாது.
ஒண்ணும் பண்ணாது.
கையை ஸ்டடியா நீட்டு.
அது அது வாங்கிக்கோ.
இரு, இப்படி
ஆயி ஆ வாங்கிக்கோ. ஆ,
வா, மாட்டுக்கு குடுக்கலாமா? கம்.
அங்க.
ஏய், அது இடிச்சு இடிச்சு வருஷம் போதும்.
இது இப்படி புடி.
சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு மாட்டுக்கும் எல்லாமே கொடுத்துட்டு நாங்களும் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து தோட்டத்துலேருந்து கிளம்பியாச்சு. இங்கே தோட்டத்தில் வந்து இப்போதைக்கு தென்னை மரம் தான் வந்து வச்சுருக்கு. கன்று வாங்கும்போதே வந்து அதோட குவாலிட்டி கொஞ்சம் சரியில்லை போல், எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ராப்பராகவே வளராமல் போயிடுச்சு. இப்போதைக்கு வந்து இந்த தென்னங்கன்று எல்லாம் அப்புறம் வந்து மஞ்சள் கொஞ்சமாக வந்து போட்டிருக்காங்க. அங்கே முடிச்சுட்டு இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. வந்த உடனே வந்து லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால டேரெக்டாக வந்து கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. கோலம் போட்டு கலர் எல்லாமே கொடுத்துட்டு இப்போ பூஜைக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிளான rangoli கோலம் தான். கரும்பு, பானை, நெல், சூரியன் இந்த மாதிரி போட்டு கலர் கொடுத்துட்டு ஹாப்பி பொங்கல் போட்டாச்சு. ரெகுலராகவே இங்கே சாமி கும்பிடுறத விட இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷல் வந்து இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பொங்கலுக்கு புஜ்ஜி குட்டி வந்திருக்கான். வெளியில் வந்து கோலம் போடும்போது பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து பாட்டு போட்டிருந்தாங்க. அப்படியே ஜாலியாக வந்து மெலோடி சாங்ஸை கேட்டுகிட்டே வந்து சூப்பராக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அத்தை வந்து ஆல்ரெடி சாப்பாடு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சக்கரை பொங்கலும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியில் எல்லாமே வந்து இலை போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பூஜை ரூம்லேயுமே வந்து பூஜைக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாமே பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
எப்போவுமே இது வரைக்கும் எங்கள் வீட்டு பூஜை ரூமுக்கு எங்கள் தோட்டத்தில் இருக்க பூ பூ எல்லாம் தான் வந்து கொண்டு வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். அவ்வளோ பூ இருக்கும். இந்த டைம் தான் வந்து செவந்தி பூ மட்டும் வெளியிலேருந்து வாங்கியிருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஒரு இலை போட்டு பூஜை நடக்கும். இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறையா சாமிக்குன்னு சொல்லிட்டு படையல் போட்டு பூஜை பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எங்கள் ரெண்டு வீட்லேயுமே வந்து maattu pongal ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. இந்த பொங்கலுக்கு ஸ்பெஷல் வந்து குட்டி புஜி வந்திருக்கிறது தான். இங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் ஜாலியாக sakarai pongal கரும்புன்னு டின்னருக்கு வந்து போயாச்சு. இதோட vlog வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். எங்கள் ரெண்டு வீட்டோட பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்ததுங்கிறது சொல்லுங்கள். நீங்கள் வந்து எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து வர vlogs எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், thank you, stay tuned.